எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. காசியம்மா வந்து பிச்சு உதறிட்டாங்க. எழிலுக்கு எல்லா உண்மையும் சொல்லி புரிய வச்சுட்டாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. காசியம்மா வந்து குறி சொல்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. என்ன என் முடிவுக்கு எல்லாரும் கட்டுப்படுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. உங்கள் முடிவை மீறி இங்கே யாருமா ஏதாவது எடுக்க முடியுமா? நிச்சயம் கட்டுப்பட்டு தான் இங்கே நிற்பாங்க. ஓகே, நான் வந்து முத முதல்ல இவனுக்கு இந்துமதியோட கல்யாணம் நடந்தப்ப அதுக்கப்புறம் தான் என்கிட்ட வந்து குறி கேட்க வந்திருந்தாங்க. அவள் இந்த பூமியில் வந்து காலடி எடுத்து வச்சோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த குடும்பத்தை வந்து சூப்பராக நல்ல விதமாக பார்த்துப்பா, அவ்வளோ தன்மையான பொண்ணு, நல்ல விதமான குணம் படைச்சவன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் சுடர் எப்படிப்பட்டவன்னு நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்ல போகிறேன். நீ இந்துமதி போனதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் நீ இருக்கிறதெல்லாம் தப்பு எழில். நீ இன்னொரு வாழ்க்கைக்கு போக வேண்டியது உன்னோட கடமை. அதுதான் உன் குழந்தைங்களுக்கும் உன்னோட எதிர்காலத்துக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி மேல்மட்டமாக வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. சரிம்மா, இந்த கல்யாணம் நடந்த விஷயத்தெல்லாம் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்னோடய விருப்பமே இல்லாமல் சுடர் என் பக்கத்தில் உட்கார்ந்ததுனால நான் தாலி கட்டிட்டேன். அதுக்கு நான் எப்படிம்மா வந்து கட்டுப்படுவேன்? யார் என்னன்னே தெரியாதப்ப தாலி கட்டுற சூழ்நிலை வந்து வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி இந்த கல்யாணத்தை வந்து ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே காசியம்மா வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம சுடரை. நீ செஞ்சது நியாயமா? கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சி இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி எழில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம கல்யாணம் நடந்தது வந்து செல்லாதுங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்கன்னு சொல்லி ஹாப்பியாக இருக்காங்க எழிலும் நம்ம மனோகரியும். அம்மா, நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் நான் கட்டுப்படுறேன், அதில் எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கும் இடம் இல்லை. ஆனால் உண்மையிலேயே இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. இப்படியெல்லாம் பண்ணிட்டா நீ ரொம்ப நல்லவன் நினச்சியான்னு சொல்லி எழில் வந்து கேட்குறாங்க. அவள் பேசுகிறதெல்லாம் வந்து நம்பாதீங்கம்மா, அவள் ரொம்ப வந்து தப்பான பொண்ணு, என் பக்கத்தில் உட்காந்து வேணும்னே வந்து தாலி வாங்கிட்டு இப்படி உங்கள் முன்னாடி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா. சரி எழில், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே சூலத்தை வந்து தரையில் வந்து இப்படி வேகமாக வந்து வைக்கிறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்துட்றாங்க. இந்துமதி தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு நம்ம காசி அம்மாவுக்கு. ஓகே, ரெண்டு பேர் மேர்லையும் தப்பே இல்லை, இந்த கல்யாணம் வந்து செல்லும் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம எழில். என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு இவ கூட சேர்ந்து வாழணும்னு துளி கூட இஷ்டமே இல்லை, அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி ஒத்துக்க முடியும் இதை அப்படின்னு சொன்னோன்னே, என்ன எழில், நான் சொன்ன வாக்கை மீறி நீ முடிவெடுக்க போறியா அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு தைரியமும் சக்தியும் எங்களுக்கு இல்லை, இவன் பேசுகிறத பார்த்தா அப்படிதான் தெரியுது, என்ன எழில் பண்ணலான் இருக்க, எனக்கு இந்த முடிவில் விருப்பம் இல்லைங்கிற மாதிரி எழில் வந்து சொல்லிடுறாங்க. அப்போனா இந்த குலதெய்வத்தை நீங்கள் வந்து மறந்துட வேண்டியதான், காசு எடுத்துகிட்டு வாங்க. இத்தனை வருஷத்தில் இது மாதிரி காசு எடுக்க சொல்கிறதே இல்லை காசியம்மா, அதுவும் உங்கள் குடும்பத்து மேலே காசியம்மாக்கு எவ்வளோ பெரிய மதிப்பு மரியாதை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், நீங்கள் இப்படி பண்ணிடாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் பேசும்போது காசு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு காசியம்மா கத்துனோன்னே எழில் கையில் வந்து கொடுத்துட்றாங்க. உனக்கு முடிவு எப்படி எடுக்கணும்னு நல்லாவே தெரியும். உனக்கு நான் சொன்ன முடிவு தப்புன்னா காசை இங்கேயே வச்சுட்டு போயிடு. இல்லை நான் சொல்கிற முடிவு கரெக்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா காசை தூக்கி உண்டியலில் போட்டுட்டு நீ வந்து சந்தோஷமாக வந்து சுடரை வந்து ஏற்றுக்கணும். இதுதான் என்னோட முடிவு, என்ன செய்ய போகிற அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் என் முடிவை வந்து வேணான்னு சொல்லி இந்த காசை இங்கேயே வச்சுட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக இனிமேட்டு நீங்கள் இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது, குலதெய்வத்தையே மறந்துடணும் அப்படின்னு சொல்லும்போது எழிலால் எந்த முடிவும் எடுக்க முடியல. உடனே வந்து கனகவெளி பாட்டி வந்து எழில் பேசுறதுக்கு முன்னாடி காசை வந்து எடுத்துடுறாங்க. நாங்கள் எப்படியுமா உங்கள் முடிவை வந்து தட்டுவோம், நீங்கள் தான் எங்களோட குலசாமி, எங்களையே வந்து காவ காக்கிறதே நீங்கள் தானே, போய் உண்டியலில் வந்து போட்டுட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு காசை வந்து உண்டியலில் வந்து போட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குங்கன்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. என்ன எழில், உன் மனசில் இருக்கிற கோவம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து ரெண்டு பேரும் வந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. எப்படியோ காசியம்மா கையால் வந்து ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு முடிவு வந்துருச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அந்த இடத்துல வந்து சுற்றி இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க. கடவுளோட வார்த்தைக்கு முன்னாடி நான்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு காசியம்மா வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் வந்து பொங்கல் வைக்கணும், அதுவும் நம்ம குலசாமிக்கு. எழில் செய்வல்ல, கண்டிப்பாக செய்வோன்னு சொன்னோன்னே பொங்கல் வைக்கிறதுக்கு நைட்டு தான் வந்திருக்காங்க. சுற்றி வந்து பானையெல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து விறகு இதெல்லாம் வச்சு பொங்கல் பானையை வந்து வைக்கிறாங்க. வச்சு முடிச்சோன்னே அரிசி எடுத்து போடலான் இருக்காங்க. நிப்பாட்டுமா, இப்படி நிப்பாட்டுறோன்னு சொல்கிறோன்னு நினச்சி தப்பாக நினச்சிக்காதீங்க. காசியம்மா என்ன சொன்னாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒவ்வொரு காரியமும் செய்யணும். அரிசி போடணுன்னாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போடணும், தண்ணி ஊற்றணுன்னாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பானையை பிடிச்சி தண்ணி உள்ளே ஊற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே சுடர் கை மேலே எழில் வச்சுக்கிட்டு அப்படியே எல்லா காரியத்தையும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து செய்கிறாங்க. தண்ணி வந்து கொதிச்சோன்னே அப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஒரே கையில் வந்து அரிசி வந்து எடுத்து அப்படியே வந்து உள்ளே வந்து வைக்கிறாங்க. அதே மாதிரி வெல்லம் என்னென்ன தேவையோ எல்லாமே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஜோடி ஜோடியாக வந்து செய்கிறாங்க. க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லி ஒரு குட்டி வெள்ளை பீஸை வந்து சுடர் வந்து அவங்க வாயில் வந்து போட்டுக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பொங்கல் வந்து சாமிக்கு வந்து வச்சு முடித்தோன்னே அப்படியே வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு திருப்பியும் காசியம்மா வீட்டுக்கு வந்து வராங்க. நீங்கள் எப்போதும் வந்து 16 பெற்று பெருவாழ்வு வாழணும். காசியம்மா வந்து மனசார வந்து வாழ்த்துறாங்க. சுடர், நீ அந்த குடும்பத்துக்கு போனதுக்கப்புறம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வரும். இந்துமதி எப்படி பொறுப்பாக இருந்து குடும்பத்தை பார்த்துப்பாலோ அவள் இடத்த நீ வந்து நிரப்பிடுவ, அதில் எனக்கு துளி கூட வந்து சந்தேகம் இல்லை. பார்த்துக்கம்மா, அந்த குடும்பமே ஒன்றை தான் நம்பி இருக்குது. எழில் வேணால் இப்போ மனசில் வந்து பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் எழிலுக்கு உன்னை விட்டால் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. பார்த்து புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னா, சரிம்மா இந்த குடும்பம் தாம்மா எனக்கு எல்லாமேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எழிலுக்கு மட்டும் வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அப்போனா இந்த கல்யாணம் வந்து நடந்தது செல்லுன்ட்டாங்கன்னா சுடர் வந்து நல்ல விதமான பொண்ணுங்கிறத இன்னொரு வாட்டி நிரூபிச்சிட்டாங்க. ஆனால் எப்படி வந்து சுடர் இங்கே உட்காந்தான்னு காசியம்மாட்ட நம்ம தனியாக வந்து கேட்டுறணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம எழிலே ஒரு பக்கம் சுடருக்கு வந்து கால்லெல்லாம் காயம் இருந்துச்சுல, அதனால வந்து அவங்களால சரியாக வந்து நடக்க முடியல. அப்படியே வந்து பெட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கனகவல்லி பாட்டி வந்து வராங்க. வந்தோடனே என்னம்மா ஆச்சுன்னொன்னே காலில் வந்து இது மாதிரி இருக்கிறதா பார்த்துட்றாங்க. அச்சோச்சோ, என்னம்மா அது, இது மாதிரி விஷயம்லாம் இருந்ததுனால தான் உன்னால் சரியாக வந்து நடக்க முடியலையா, நான் முன்னாடியே பார்த்துருக்கணும், பார்க்காம விட்டுட்டேனேங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க. அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் நல்ல விதமாக தான் என்னை பார்த்துப்பீங்க, இருமா நான் போய் இது எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு மருந்தை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே சுடர் காலில் வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ கூடிய சீக்கிரம் வந்து எழிலோட மனசில் வந்து இடம் பிடிச்சிருவ, எனக்கு நல்லாவே தெரியும். காசி அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க, எழிலுக்கு வேறு ஆப்ஷனே இல்லைன்னு நான் சொல்லி காசி அம்மா சொன்னதுனால தான் உன் கூட சேர்ந்து வாழ்வான்னு அவசியம் இல்லைம்மா. அவனோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். சுடர் நீ வந்ததுக்கப்புறம் தாம்மா எங்கள் வீட்டோட சிரிப்பு சந்தோஷம் எல்லாம் திருப்பி வந்துச்சு. நான் உன்னை இந்துமதியாக தான் பார்க்குறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு என் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா, நான் தப்பு பண்ணியிருக்க மாட்டேன், நீங்கள் நம்பி என்னை வீட்டில் வந்து விட்டீங்க, அதை இன்னொரு வாட்டி நான் நிரூபித்து காட்டிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேச காட்டுறாங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக காசியம்மா அந்த லைனில் வந்து போகிறப்ப ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. பார்த்தோன்னா செம்மையாக வந்து கோவப்பட்டு அப்படியே ரூம்குள்ளே வந்து வராங்க. என்ன கனகவல்லி இப்படி தான் நீ செய்வியா? இல்லை சுடருக்கு முடியல அதனால தான் நான் அது மாதிரி பண்ணுறேன். சுடருக்கு முடியலன்னா நீ பண்ணணுமா இல்லை எழில் பண்ணணுமா? எழில் தான் அவனோட கடமையை வந்து பண்ணணும். அந்த மருந்து எடுத்து அப்படியே அந்த எண்ணெயை எடுத்து கீழே வை. எழில் இங்கே வாப்பா அப்படின்னோடனே என்னமா நான் பண்ணணும், சுடருக்கு முடியலன்னு சொல்கிறா. இனிமேட்டு சுடர் யார்? உன்னோட பொண்டாட்டின்னு குலதெய்வம் தெய்வமே வந்து உனக்கு சொல்லிடுச்சு. அப்படி இருக்கும்போது இந்துமதிக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ என்ன பண்ணுவ? பக்கத்துல இருந்து பத்திரமா பார்த்துப்பல்ல, அதே மாதிரி தான் இப்போ உனக்கு சுடர். அதனால் நீ தான்ப்பா வந்து இவளை பத்திரமா பார்த்துக்கணும், நான் சொன்னதை செய்யணும்னு சுடரை வந்து அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.